வணக்கங்க. செம்பருத்தி பூவை பற்றின பதிவு தாங்க இது. இங்கே பார்த்தீங்களா, அழகாக இருக்குங்களா? இந்த பூவும் தழையும் நான் வந்து உலர்த்தி சீயக்காயில் போட்டு அரைச்சி தலை குளிப்பேங்க. ஆனால் ஷ ஷாம்பு போல் நல்லா நுரைச்சி நல்லா தலை அழுக்கெல்லாம் அழகாக எடுத்துருங்க. இந்த தழை அவ்வளோ அற்புதமான தழை, மூலிகை தழை மாதிரி இந்த இந்த தழையும் இந்த பூவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐந்து பூ சும் டெய்லி சும்மா வ வெறும் வாயிலே நீங்கள் மென்று சாப்பிட பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மைதாங்க. ஒரு மார் வலிக்குதுன்னு நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா கூட ஒரு ஐந்து பூவை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த பூவை நீங்கள் வந்து வடிகட்டி எந்த இது எதுவுமே போட வேணாம். வடிகட்டி நீங்கள் அதை குடித்து வந்தீங்கன்னா அந்த மார் வலி வந்து உண்மையில் ரிலீஃப் ஆகுதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முருகர் சாமி படம் இருக்கு இல்லைங்களா, அந்த படத்துக்கு தினமும் இந்த பூவை நீங்கள் வச்சு வணங்கி பாருங்கள். உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். பூ பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பணத்தை இழுத்து கொடுக்குங்க. நீங்கள் தினமும் முருகர் படத்துக்கு நீங்கள் வச்சு பாருங்கள், மாற்றம் தெரியும். நன்றி.